குட் மார்னிங், காலை வணக்கம். வேல்ஸ் அகாடமி சேரிட்டபிள் ட்ரஸ்ட்டில் உங்கள் எல்லாரையும் வரவேற்பது உங்கள் Vijay Nambiar. Vels Academy charitable trust founder. தினமும் காலைல five to ten minutes message சொல்கிறோம். இது mind renewal message, mind renewal ப்ரோக்ராம்லேருந்து வருது. மைண்ட் மைண்ட் ரினியூவல் ப்ரோக்ராம் இருபது வருஷம் ரிசர்ச் இருந்தும் இருபத்தஞ்சி வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்து வருது. இதை தொடர்ந்து கேளுங்கள். இது ஒரு கவுன்சிலிங், ஃப்ரீ கவுன்சிலிங் கொடுக்குறோம். ஆக்சுவலி ஃப்ரீ கவுன்சிலிங் உங்களுக்கு தினமும் கிடைக்குது, வாரத்தில் ஒரு நாளும் கிடைக்குது. அதை மிஸ் பண்ணாதீங்க. ஏன்னா அந்த கவுன்சிலிங்கில் உங்களுக்கு பெரிய ஸ்ட்ரென்த்து கிடைக்கும். உங்கள் வாழ்க்கையில் பலமாக எழும்பி பிரகாசிக்கிறதுக்கு ஸ்ட்ரென்த்து கிடைக்கும். உங்கள் எல்லா பிரச்சனைகளும் ஃபேஸ் பண்ணுறதுக்கு ஸ்ட்ரென்த்து கிடைக்கும். என்ன வந்தாலும் எது வந்தாலும் நீங்கள் எதிர்த்து நிற்பீங்க, உங்களுக்கு பிரச்சனை இருக்காது. எது இருந்தாலும் உங்களுக்கு இப்போ இருந்தாலும் பரவாயில்ல, அது சரியாகும். அதெல்லாம் தாண்டி நிற்கிறதுக்கான சக்தி கிடைக்கும். இதுக்கு தான் இந்த கவுன்சிலிங் பண்ணுறோம். இந்த கவுன்சிலிங் ரொம்ப ரொம்ப important. Mind renewal program counselling சொல்கிறோம். இதை நிச்சயமாக இந்த கவுன்சிலிங்கை நீங்கள் ரெகுலராக எடுத்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கை பெரிய ஒரு மாற்றத்துக்கும் வளர்ச்சிக்கும் தெளிவுக்கும் போகும். உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறோம். உங்களுக்கு எல்லாருக்குமே வைகுண்ட ஏகாதசி தெரியும். வைகுண்ட ஏகாதசியில் சொர்க்கவாசல்னு ஒன்று திறப்பாங்க, அது உங்களுக்கு தெரியும். இவங்க எல்லா விஷயத்தையுமே கொஞ்சம் கொஞ்சம் தான் எடுத்துப்பாங்க, நிறைய எடுத்துக்க மாட்டாங்க, தெளிவாக எடுத்துக்க மாட்டாங்க. நம்ம இங்கே தெளிவாக சொல்லிக் கொடுக்குறோம், தெளிவாக புரிஞ்சுங்க. வருஷத்தில் ஒரு நாள் வருஷத்தில் ஒரு நாள் வைகுண்ட ஏகாதசி சொல்லி வருஷத்தில் ஒரு நாள் நமக்கு நிச்சயமாக வாசல் திறக்கவில்லை. நல்லா புரிஞ்சுங்க, வருஷத்தில் ஒரு நாள் திறக்கவில்லை. எல்லா நாளும் எல்லா நாளும் உங்களுக்கு சொர்க்க வாசல் திறந்து நீங்கள் உள்ளே போய் கடவுள் கூட உட்காந்து பேசிகிட்டு இருக்கலாம் எல்லா நாளும். இது இதை சொன்னால் இதை சொன்னால் வருத்தமாயிடும் உங்களுக்கெல்லாம். உங்களுக்கு ஏகாதசியில் வைகுண்ட ஏகாதசியில் அந்த கேட்டுக்குள்ளே தான் போகணும். அந்த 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 வாசல் எப்போ திறக்கிறாங்களோ அப்போ தான் போகணும், அப்போ தான் சொர்க்கத்துக்கு போக முடியும்னு நினைக்கிறீங்க. இதெல்லாம் தான் நான் மூட நம்பிக்கைன்னு சொல்கிறேன். ஏன்னா விக்னேஸ்வரரை, பிள்ளையாரை, விநாயகரை சரியாக தெரியாதவங்க மட்டும்தான் இதெல்லாம் ஒத்துப்பாங்க. இந்த மூட நம்பிக்கையெல்லாம் ஒத்துட்டு இதுக்கு பின்னாடியெல்லாம் போவாங்க. அதனால தான் பாருங்கள், அவங்க வாழ்க்கையெல்லாம் அப்படியே இருக்கும். வாழ்க்கை அசையவே அசையாது பாருங்கள், வாழ்க்கை அசையவே அசையாது. நீங்கள் எவ்வளோ தான் சொர்க்கவாசல் போங்க, சொர்க்கவாசலுக்குள்ளே போங்க, உங்களுக்கு வியாதி வரும், நிச்சயமாக ஹாஸ்பிட்டல் போவீங்க, நிச்சயமாக பிரச்சனைகள் வரும். இதை வந்து எக்கச்சக்கமான ப்ராப்ளம் வருது வருது இல்லையா? அப்போ திருப்பி ஓ ஹாஸ்பிட்டலுக்கு ஓடுறீங்க, அங்கேயும் இங்கெல்லாம் ஓடுறீங்க. ஏன் திருப்பி அந்த வாசலுக்குள்ளே போக வேண்டியதானே? பாருங்கள், என்ன சொன்னாங்களோ அதெல்லாம் தப்பாக செஞ்சுக்கிட்டு இப்போ வந்து அது சடங்குன்னு சொல்லிட்டு எங்கள் முன்னோர்கள் சொன்னாங்கன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்கீங்க. முன்னோர்கள் இவங்க இல்லைங்க, தொல்காப்பியமும் தொல்காப்பியர்லாம் தான் முன்னோர்கள். அவங்கெல்லாம் இதெல்லாம் எதுவுமே சொல்லலை. சைவிசம் சொன்ன அறுபத்தி மூணு நாயன்மார்கள் தான் முன்னோர்கள். அவங்க சைவசத்தில் இதெல்லாம் சொல்லவே இல்லை. வை வைஷ்ணவிசத்தில் இல்லை, நிச்சயமாக இல்லை.
ரெண்டே ரெண்டு வித்தியாசம் தான் சைவிசம் வைஷ்ணவிசத்துக்கு. சைவிசத்தில் சொன்னாங்க, அந்த பரமாத்மா சக்தியை நாங்கள் பொன் பெண் உருவத்தில் பார்ப்போம், ஏன்னா அம்மா மாதிரி எங்களுக்கு அன்பு செலுத்துகிறாங்கன்னு. வைஷ்ணவிசம் சொன்னாங்க, இல்லை இல்லை அப்பா மாதிரி பார்ப்போம், ஆண் உருவத்தில் பார்ப்போம், ஏன்னா எங்களுக்கு அப்பா மாதிரி உபதேசம் கொடுத்து வழி நடத்துகிறாரு உள்ளே இருந்து அப்படின்னு சொன்னாங்க. இவ்வளோதான் சிம்பிள். இந்த விஷயந்தான் நடந்தது. இதுக்கப்புறம் தான் அதுக்கு அது பேஸ் பண்ணி நிறைய விக்கிரகங்கள்லாம் வந்துட்டி வந்துச்சு. ரைட்டுங்களா? இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். நிறைய உண்மைகளை நீங்கள் தெரிய தெரிய தான் உங்களுக்கு தெளிவு கிடைக்க கிடைக்க தான் உங்கள் வாழ்க்கையில் பெரிய மாற்றம் வரும். அதே மாதிரி இந்த வாசல் விஷயம் ரொம்ப தெளிவாக தெரிஞ்சுங்க. இந்த வாசலை திறந்தது யாருன்னா விக்னேஸ்வர் விநாயகர். அவர் தான் திறந்தார். அவர் எப்படி திறந்தாருன்னு பாருங்கள். தலையை வெட்டி ரத்தம் கொட்டி அவர் உடம்பெல்லாம் கிழி கிழி கிழிச்சு பிச்சை எடுத்ததால் தான் அந்த வாசல் திறந்தது. அதனால தான் கடவுளுக்குள்ளே நம்ம பிரவேசிக்க முடிஞ்சது, நம்ம உள்ளே போகிறோம். இதுதான் சொர்க்க வாசல்னு சொல்லிட்டு நம்ம பண்ணிகிட்ருக்குறோம். ஆனால் டெய்லி இதை போகலாம், இதுக்குள்ளே டெய்லி நம்ம போகலாம், டெய்லி நம்ம போய் உட்காந்துக்கலாம். எப்போ விநாயகரோட தெளிவான விளக்கம் உங்களுக்கு கிடைக்குதோ அப்போது தெளிவான விளக்கம் கிடைச்சா தான் போக முடியும் உங்களால். அவர் என்ன பண்ணார் அப்படின்றதெல்லாம் தெளிவாக தெரியணும். ஏதோ காவல் நின்றார், அம்மா குளிக்கும்போது தலை வெட்டப்பட்டது, விநாயகர் முருகர் இது சிவர் சிவன் வந்து வெட்டினார், எல்லாமே தப்புங்க. சிவம் சிவன்றதே தப்பு, சிவம்ன்றதான் உண்மை. சிவம்னா என்ன தெரியுமா? அன்பு, ரத்தம். சிவம்னா ஆக்சுவலாக ரத்தம், அன்பு. உங்களுக்கு அன்பு கொட்டி இருக்கிறார் உங்களுக்கு. கடவுளுடைய அன்பில் போய் எப்போ இந்த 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 வாசல் திறக்குதோ, எப்போ விநாயகர் தன்னை ஒடிச்சு கிழி கிழி கிழிச்சு வாசல் திறந்து விட்டாரோ, நீங்கள் நேராக உள்ளே போயிட்டீங்க. முன்னாடி வந்து அதுக்கு முன்னாடி வந்து கடவுளுக்கு பார்க்கணுன்னா அந்த வாசலுக்குள்ளே போகணுன்னா ரொம்ப கஷ்டமாக இருந்தது, யாராலையும் போக முடியாது, அந்த மாதிரி கஷ்டமாக இருந்தது. அதை வந்து மாற்றினார். அது எப்படி மாற்றினார்னா, அதை மாற்றி எல்லாரும் போகலாம், யார் வேணால் போகலாம். விநாயகரை சரியாக ஒத்துக்கிட்டு புரிஞ்சுக்கிட்டு விநாயகரை புரிஞ்சு உள்ள விநாயகரை கட்டி பிடிச்சிக்கிட்டிங்கன்னா நீங்கள் கூட போகலாம், எல்லாரும் போகலாம், யாருக்கும் போகலான்னு சொல்லிட்டு அவர் திறந்து வச்சார் வாசலை. அதுதான் அந்த வாசல் பாருங்கள். அது நம்ம என்ன பண்ணிட்டோம் பாருங்கள். என்னெல்லாம் ஃபார்மாலிட்டி பண்ணி என்னெல்லாம் ப்ரொசீஜர் பண்ணி வருஷத்தில் ஒரு நாள் உள்ளே போயிட்டு வந்துட்டு திருப்பி அடிபட்டுட்டு ஆ என்ன சார் இல்லதெல்லாம் நம்ம கண்ணு திறந்தே ஆகணும், நமக்கு வெளிச்சம் வந்தே ஆகணும். நீங்கள் இந்த வெளிச்சம்லாம் வந்துருச்சுன்னு வச்சுக்கலாம், வாழ்க்கையில் இந்த விஷயம்லாம் உங்களுக்கு தெளிவாயிடுச்சுன்னு வச்சுக்கலாம், உங்கள் பிரச்சனைலாம் தெளிவாயிடும். இது என்னோடய வாழ்க்கையில் அனுபவித்து சொல்கிறேன். முப்பத்தஞ்சு வருஷம் வரைக்கும் எல்லா குழப்பமும் எல்லா டென்ஷனும் எல்லா பிரச்சனையும் தலையை பிச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனால் எப்போ இந்த உண்மையை தெரிஞ்சு உள்ளே வந்தனோ, இந்த வாசலுக்குள்ளே வந்தனோ, எப்போ விநாயகரை புரிஞ்சு ஆமாம் நிச்சயமாக என்ன எனக்காக தான் தலை வெட்டப்பட்டது, எனக்காக தான் பீஸ் பீஸ் ஆனாருன்னு எப்போ எனக்கு தெரிஞ்சுதோ அப்பத்துலேருந்து தெளிவு அடிச்சிச்சு. அப்பத்துலேருந்து தான் கடவுள் வாழ்க்கையில் வந்தார், நிறைய தெளிவு கொடுத்தாரு, நிறைய காரியம், நிறைய பிரச்சனைகளை தீர்த்து வச்சார். உங்களுக்கு அதே மாதிரி பிரச்சனைகள் தீரும். ஆனால் இந்த வாசலுக்குள்ள நுழைய பாருங்கள், தெரிஞ்சுக்க பாருங்கள். விநாயகரை இன்னும் தெளிவாக தெரிஞ்சுக்க பாருங்கள். எவ்வளோ டெப்த்தாக தெரிஞ்சுக்க முடியுமோ தெரிஞ்சுங்க. எவ்வளோக்கு எவ்வளோ தெரியுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ விளக்கம், அவ்வளோக்கு அவ்வளோ தெளிவு உங்களுக்கு கிடைக்கும், உங்கள் உள்ளத்துக்கு கிடைக்கும். அதனால் தெளிவான வாழ்க்கை, சந்தோஷமான வாழ்க்கை வாழலாம். நேரடியாக வந்து பார்க்கிறவர்கள் இன்று சனிக்கிழமை, இன்றைக்கும் கொஞ்சம் பேர் வராங்க. ஞாயிற்றுக்கிழமை நாலு இருக்குது, எப்போ வேணால் வரலாம். வரத்துக்கு ஒரு மணி நேரம் முன்னாடி கூப்பிட்டுட்டு அப்புறமா வாங்க. ஒரு மணி நேரம் முன்னாடி கூப்பிட்டுட்டு டைம் சொல்லுங்கள், அப்புறமா வாங்க. சரியா? எல்லாரையும் வரவேற்கிறோம். நிச்சயமாக இதையும் தொடர்ந்து கேளுங்கள். இந்த வாசல் எப்படி திறக்குதுன்றது ரொம்ப நல்லா தெரியும். நல்லா வாசல் திறந்து கடவுள் கூட போய் உட்காந்து சாப்பிடுவீங்க. அதற்கான வழிகளை சொல்லிக் கொடுக்குறோம். சாப்பிட்டதுன்னா தான் உங்கள் வாழ்க்கையில் நன்மையை அனுபவிப்பீர்கள் என்று சொன்னேன். எல்லாரையும் வரவேற்கிறோம். நன்றி, வணக்கம்.